Hi friends, welcome to Yadvik All in All. இன்னைக்கு நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது நிறைய பேருக்கு கடாயில ஒட்டி வரும், கிண்டிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நான் சொல்ற இதே முறையில செய்யும் போது கடாயில ஒட்டாம வரும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு கழுவி எடுத்திருக்கேன். அது மேலே மண்ணாக இருந்தது, அதனால கழுவி எடுத்திருக்கேன். முதல்ல இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கும் தோல் சீவினதுக்கப்புறம் இன்னொரு தடவை கழுவிக்கணும். கழுவிட்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் எடுத்திருக்க உருளைக்கிழங்கு ஒரே அளவில் இல்லை, ரெண்டு சின்னதாகவும் ரெண்டு கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. சின்னதாக இருக்கிற உருளைக்கிழங்க ரெண்டாகவும் பெருசாக இருக்கிற உருளைக்கிழங்க நாலாகவும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேகணும். இப்படி வேகும்போது உருளைக்கிழங்கு ஐம்பது சதவீதம் வெந்துடும். ஐம்பது சதவீதம் வெந்த உருளைக்கிழங்க ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா ஆறுனதும் கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காவே கட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு நம்ம எந்த ஷேப்பில் வேணால் கட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம். வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மசாலா கரிஞ்சிடக்கூடாது, அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. உடனே நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். மசாலாலாம் உருளைக்கிழங்கு மேலே நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அது வீடியோவில் கவர் ஆகலை. இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும்போது கிளறிட்டே இருக்கணும்னு இல்லை, அப்பப்போ கிளறி விட்டால் போதும். இப்போ வீடியோவில் பார்த்தாலே தெரியும்.
பாருங்க, ஒட்டவே இல்லை. உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.